அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு குரு பகவானின் ஆசி மிகவும் அவசியமாகும். குரு பகவானின் பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று குரு பகவானின் பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இந்த நிலையில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார். கடந்த காலம் வரை ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் சில மாதங்களில் மிருகசிரீடம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகுவார். இந்த காலகட்டத்தில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் குரு பகவான். ரிஷப ராசியில் வக்ர பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜ யோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவரை புத்திரகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனகாரகன் என்றும் போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனகாரகன் என்றும் பெயரும் உண்டு. ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் குரு இருக்கும் ராசி, லக்கணம் ஆகியவை பொருந்தும் ஜென்ம ராசிக்கு ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் கோச்சாரத்தில் குரு பகவான் வரும் பொழுது நன்மையே செய்வார். அதே நடக்கும் தசாநாதனை கோசார குரு பார்க்கும் காலமும் யோக பலன்களே நடக்கும். கோச்சாரத்தில் சுற்றி வரும் கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேரும் பொழுதும் யோகத்தையே செய்யும். அதே போல கோச்சார குரு ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை குரு பகவான் தொடர்பு கொள்ளும் பொழுதும் குரு பகவானால் நன்மையே நடக்கும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். அதிலும் உங்கள் கஷ்டங்களில் இருந்து விடுவித்து சுதந்திரமாக வாழ வைக்கப் போகிறார். பண வரவில் இருந்த தடை நீங்கும், பொன் பொருள் சேரும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் தடைப்பட்ட சுப காரியங்கள் குடும்பத்தில் ஏற்பாடாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். எதிர்காலத்திற்காக சேமிக்க தொடங்குவீர்கள். இதுவரையில் கண்டும் காணாமல் போனவர்கள் தேடி வந்து பேசுவார்கள். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். ஊர் பொது காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அதற்குரிய மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கன்னி ராசியை குரு பகவான் பார்ப்பதால் சகோதரர் வகையில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
வீட்டில் புதிய எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான விருச்சிக ராசியை குரு பகவான் பார்ப்பதால் குழந்தைகள் இனி நீங்கள் சொல்வதை கேட்பார்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும். அவர்களின் கல்வி, திருமண முயற்சிகள் பலன் தரும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளை குரு பகவான் தீர்த்து வைக்கப் போகிறார். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான மகரத்தை குரு பகவான் பார்ப்பதால் இனி உற்சாகமாக இருப்பீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலகும். பண வரவு உண்டாகும். இந்த குரு வக்ர பெயர்ச்சியின் காரணமாக டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் சுறுசுறுப்புடன் பணியாற்றுவீர்கள். உங்கள் சேமிப்பு விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் பேச்சில் பொறுமையும் நிதானமும் இருக்கும். உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் சுமூகமான உறவு தொடரும். உடல் உபாதைகள் நீங்கும். நீங்கள் எதிர்பாராத புதிய பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். இதனால் கூடுதல் வருமானமும் கிடைக்கும். குரு பகவானின் அருளாலும் இஷ்ட தெய்வ அருளாலும் சமுதாயத்தில் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உங்களின் நேர்மையான நடத்தையை அனைவரும் பாராட்டுவார்கள். உங்களின் விவாத திறமை அதிகரிக்கும். முக்கியமான விவாதங்களில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உங்களின் தேவைகள் எளிதாக பூர்த்தியாகும். நீங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்திற்கு வெளியிலேயே சமாதானமாக முடியும். இஷ்ட தெய்வ அருளால் சாதனைகளை செய்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் வெளியூருக்கு சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் அருள்வார். அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். புதிய செயல்களுக்கு அஸ்திவாரம் போடுவீர்கள். உறவினர்கள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் வியாபாரிகள் தங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விலக்குவீர்கள். வேலை பளு அதிகரித்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயர் வாங்குவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு குரு பகவான் வழங்கப் போகிறார். உங்களின் கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவார். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்த்தப் போகிறார். வியாபாரிகள் திட்டமிட்டு வேலைகளில் கடுமையாக உழைப்பீர்கள். காலதாமதம் ஏற்பட்டாலும் உங்களின் செயல்கள் வெற்றி பெறும். இந்த குரு பகவான் வக்ர பெயர்ச்சி காரணமாக கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே சமயம் எதிர்பார்த்த புகழும் பாராட்டும் கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படும். பொறுமையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். வக்கர பெயர்ச்சி காரணமாக பெண்களுக்கு கணவரிடம் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். திட்டமிட்ட வேலைகளில் பதற்றப்படாமல் ஈடுபடுங்கள். அதே சமயம் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி காரணமாக வீண் செலவு அதிகரிக்கும். அலைச்சலும் அதிகரிக்கும். சுலபமாக முடிய வேண்டிய வேலைகளில் அதிக பிரச்சனை உண்டாகும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் யோகத்தை தரப்போகிறார். நீங்கள் விரும்பிய நிலையை வழங்குவார். உங்களுடைய நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து மேம்படும். உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். குழந்தைகளால் ஆதாயம் உண்டாகும். கௌரவம், பெருமை என்ற நிலை ஏற்படும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்கின்ற நிலை உருவாகும். குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கடனாக கேட்ட பணம் கிடைக்கும். குலதெய்வ அருளால் பல வகைகளிலும் வரவு அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட வழக்குகள் சாதகமாகும். பதவி உயர்வில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகள் அனைத்தும் லாபத்தில் முடியும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இத்தனை நாட்களும் தடைப்பட்டு வந்த வேலை விறுவிறுவென நடக்கும். தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். உங்கள் ராசியிலிருந்து கன்னி ராசியை குரு பகவான் பார்ப்பதால் புதிய பொறுப்பு, பதவி என ஒரு சிலருக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுக்கு தேவையான வருவாய் கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். புதியதாக முதலீடு செய்வதற்கு முன்பு நன்றாக அனைத்தையும் தெரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொன்றையும் தங்கள் நேரடி பார்வையில் செய்து கொள்வது அவசியம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். குரு பகவானின் அருளால் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்கள் ராசிநாதனின் அருளால் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி காரணமாக எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். கேட்ட பணம் கைக்கு வரும். புதிய சொத்து வாங்கும் முயற்சிகள் நிறைவேறும். ஒரு சிலர் வீடு கட்டும் வேலையில் இறங்குவீர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் தொழிலில் இருந்த தடை விலகும். உற்பத்தி அதிகரிக்கும். லாபம் அதிகரிக்கும்.
பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குரு பகவான் உங்கள் கனவுகளை எல்லாம் நிறைவேற்றப் போகிறார். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை அமைத்துக் கொடுப்பார். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளை நீக்கி வைப்பார். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்களின் நிலை உயரும். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் வெற்றியாகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் அருளுவார். அரசு வழியில் தடைப்பட்டு வந்த வேலை இந்த காலத்தில் நிறைவேறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்தவர்களுக்கு குரு பகவானால் நல்ல தகவல் கிடைக்கும். திருமணத்திற்காக மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். குரு பகவானின் அருளால் உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரப்போகிறது. நன்றி, வணக்கம்.